வணக்கம். இயேசுவின் உபதேச நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுடைய ஜப உதவி வேணும்னா, இல்ல வேதத்துல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, நீங்க எங்களை கூப்பிட வேண்டிய நம்பர் 8707277783. இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிகழ்ச்சிக்கு முன்னாடியும் சரி, முடிஞ்ச பிறகும் சரி. நீங்க அனுப்புன குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நாம யோவான் ஸ்நானகனை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது யார் இந்த யோவான் ஸ்நானகன், அவரோட ஊழியம் ஏன் இவ்ளோ முக்கியம், அவரை பத்தி வேதம் என்ன சொல்லுது, இதெல்லாம் கொஞ்சம் எளிமையா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல யார் இந்த யோவான் ஸ்நானகன்? நீங்க சொன்ன மாதிரி அவர் சும்மா ஒரு சாதாரண ஆள் இல்லைன்னு தெரியுது. ஏதோ ஒரு பெரிய பின்னணி இருக்கு அவருக்கு, இல்லையா? பழைய ஏற்பாட்டிலே அவரை பத்தி சொல்லிருக்கா.
கண்டிப்பா அவர் ஒரு சாதாரண நபர் இல்லவே இல்ல. சொல்லப்போனா ரொம்ப காலமா சொல்லிட்டு வந்த பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் இவர் மூலமா தான் நிறைவேறுச்சு. அதுதான் அவரை பத்தின முதல் முக்கியமான விஷயம். உதாரணமா ஏசாயா தீர்க்கதரிசி கிட்டத்தட்ட ஒரு 700 வருஷத்துக்கு முன்னாடியே ஏசாயா 40.3ல வனாந்தரத்துல ஒரு சத்தம் கேக்கும்னு சொன்னார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுங்க அப்படின்னு. அந்த சத்தம் யோவானோடதுதான்.
அப்படியா? 700 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கா? ஆச்சரியமா இருக்கே. வேற தீர்க்க தரிசனங்களும் இருக்கா?
இருக்கு. பழைய ஏற்பாட்டோட கடைசி புத்தகம் மல்கியா. அதுலயும் அவரை பத்தி தெளிவா சொல்லியிருக்கு. மல்கியா 3:1ல, இதோ நான் என் தூதனை அனுப்புறேன், அவன் எனக்கு முன்னாடி போய் வழியை சரி பண்ணுவானோ. அப்புறம் மல்கியா 4:5ல கர்த்தரோட அந்த பெரிய நாள் வர்றதுக்கு முன்னாடி எலியா தீர்க்கதரிசியை அனுப்புவேனோ தேவன் சொல்லியிருக்காரு. இந்த தூதன், இந்த எலியா, இது வேற யாரும் இல்ல, யோவான் ஸ்நானகன் தான் இயேசுவே அப்புறமா உறுதிப்படுத்தினார். மத்தேயு 11ஆம் அதிகாரத்துல இதை நாம பார்க்கலாம்.
ஓ, அப்ப சரி. அப்போ யோவானோட ஊழியங்கிறது எதேச்சையா நடந்ததில்லை. இது கடவுளோட திட்டத்தோட ஒரு பகுதி. பழைய ஏற்பாட்டு காலத்துக்கும் இயேசுவோட புதிய உடன்படிக்கை காலத்துக்கும் நடுவுல ஒரு முக்கியமான பாலமா இருந்திருக்காரு. இயேசு வர்றதுக்கு மக்களை தயார்படுத்தினவர்.
ஆமா, மிக சரியா சொன்னீங்க. அவரோட பங்கு ரொம்ப தனித்துவமானது. தீர்க்கதரிசிகள் வரிசையில கடைசியா வந்து கிறிஸ்துவோட வருகையை நேரடியா அறிவிச்சவர். தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு ஸ்பெஷல் தூதர் அவர்.
நீங்க கொடுத்த குறிப்புகள்ல அவர் யூதேயாவோட வனாந்தரத்துல ஊழியம் செஞ்சாருன்னு மத்தேயு 3:1 சொல்லுது. ஏன் வனாந்தரம்? எருசலேம் மாதிரி பெரிய நகரங்கள் எல்லாம் மதமையமா இருந்தப்போ இவர் ஏன் இந்த மாதிரி ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தை தேர்ந்தெடுத்தாரு? அங்க என்ன செஞ்சிட்டு இருந்தாரு?
அவரோட செய்தி ரொம்ப நேரடியானது, அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. மனம் திரும்புங்க, பரலோக ராஜ்யம் பக்கத்துல வந்துருச்சு. இதுதான் மத்தேயு 3:2 இருக்கு. இதுதான் அவரோட ஊழியத்தோட மைய கருத்து. அந்த காலத்துல வெறும் பாரம்பரியங்களையும் சடங்குகளையும் செஞ்சா போதும்னு நினைச்சிட்டு இருந்த மக்களுக்கு உண்மையான மனமாற்றம், பாவத்திலிருந்து திரும்பணுங்கிற இந்த அழைப்பு வந்து ரொம்ப புதுசா புரட்சிகரமா இருந்துச்சு.
வனாந்தரம் அது உலக விஷயங்கள், பரபரப்பு இதுல இருந்தெல்லாம் ஒதுங்கி கடவுளோட சத்தத்தை கேட்க நல்ல இடமா இருந்துச்சு. ஏசாயா சொன்னதும் வனாந்தரத்துல கேட்கற சத்தம் தானே.
அந்த வனாந்தர வாழ்க்கை முறை அவரோட உடையில, உணவுல கூட தெரிஞ்சது இல்லையா? ஒட்டக முடி உடை, தோல்ல வார்க்கச்சை, வெட்டுக்கிளி, காட்டுத்தேன், ரொம்ப எளிமையா ஒரு துறவி மாதிரி வாழ்ந்திருக்கார் போல.
ஆமா, அது உலக ஆடம்பரம், வசதி இதுல இருந்து தன்னை முழுசா வேறுபடுத்தி காட்டுற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, எலியா தீர்க்கதரிசியோட தோற்றத்தையும் அது ஞாபகப்படுத்துச்சு.
எலியாவோட தோற்றத்தையா?
ஆமா, 1 இராஜாக்கள் 1.8 எலியாவை பத்தி இதே மாதிரி குறிப்பு இருக்கு. இதெல்லாம் அவரோட ஒரே நோக்கம் தேவனோட வேலையை செய்யறது தான். அதுல அவர் எவ்வளவு தீவிரமா இருந்தாருன்னு காட்டுது. ஒரு விதத்துல அந்த வனாந்திர வாழ்க்கை அவரை உலகத்தோட சீர்கேடுகள்ல இருந்து பாதுகாத்து அவரோட அழைப்புல கவனம் செலுத்தவும் உதவிச்சுன்னு சொல்லலாம்.
மக்கள் எப்படி இதை ஏத்துக்கிட்டாங்க? வனாந்தரத்துல இருந்த ஒருத்தரோட பேச்ச கேட்க இவ்ளோ பேர் வந்தாங்களா?
ஆச்சரியமா இருந்தாலும் ஆமா, எருசலேம்ல இருந்தும் யூதேயா முழுசுல இருந்தும் யோர்தான் நதியை சுத்தி இருந்த பகுதிகள்ல இருந்தும் மக்கள் கூட்டம் கூட்டமா அவர்கிட்ட வந்தாங்க. மத்தேயு 3.56 சொல்ற மாதிரி அவங்க தங்களோட பாவங்களை வெளிப்படையா சொல்லி மனம் திரும்புதலுக்கான அடையாளமா யோர்தான் நதியில ஞானஸ்நானம் எடுத்தாங்க. இதுக்கு பேரு மனம் திரும்புதலுக்கான ஞானஸ்நானம். இது வெறும் சடங்கு இல்ல, உள்ளுக்குள்ள நடந்த மாற்றத்தோட வெளி அடையாளம்.
ஆனா எல்லாரும் ஒரே மாதிரி வரல போல இருக்கே. அந்த காலத்த மதத் தலைவர்களான பரிசேயர், சதுசேயர் இவங்களையும் அவர் சந்திச்சார்னு குறிப்பு சொல்லுது. அவங்க கூட எப்படி இருந்துச்சு அந்த சந்திப்பு? கொஞ்சம் சொல்லுங்களேன். யார் இந்த பரிசேயர், சதுசேயர்?
சரி, பரிசேயர் சதுசேயர் ரெண்டு பேருமே அந்த கால யூத சமுதாயத்துல ரொம்ப செல்வாக்கானவங்க. ஆனா ரெண்டு பேரும் வேற வேற பிரிவு. பரிசேயர்கள் சட்டத்தையும் பாரம்பரியத்தையும் ரொம்ப கண்டிப்பா பின்பற்றுவாங்க. சதுசேயர்கள் பெரும்பாலும் ஆசாரியர்களா பெரிய இடத்த ஆட்களா இருப்பாங்க. அவங்க உயிர்த்தெழுதல் மாதிரி சில விஷயங்களை நம்ப மாட்டாங்க. இவங்கள சிலர் யோவான் கிட்ட ஞானஸ்தானம் வாங்க வந்தப்போ யோவான் அவங்கள கண்டிக்க கொஞ்சம் கூட தயங்கல. மத்தேயு 3:7 பாருங்க, விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போற கோபத்துக்கு தப்பிக்க உங்களுக்கு யாரு வழிகாட்டினா அப்படின்னு நேருக்கு நேரா கேட்டார்.
அடேங்கப்பா, ரொம்ப கடுமையான வார்த்தையா இருக்கே. ஏன் அப்படி சொன்னார்?
ஏன்னா அவங்க மனம் திரும்புறது மாதிரி வந்தாலும் அது உண்மையா இல்லாம ஒரு வெளிவேஷமா இருக்குமோன்னு அவர் நினைச்சிருக்கலாம். அவங்க தங்களோட பரம்பரை, அதாவது ஆபிரகாம் தங்களோட தகப்பன்னு சொல்லி பெருமையடிச்சாங்க. ஆனா யோவான் என்ன சொன்னார்னா, வெறும் பரம்பரை முக்கியம் இல்ல, மனம் திரும்புதலுக்கு ஏத்த கனிகளை கொடுங்கன்னு சொன்னார். அதாவது உண்மையான மாற்றம் உங்க செயல்கள்ல தெரியணும்னு சொன்னார். வரப்போற தேவனுடைய நியாயத்தீர்ப்பு பத்தியும் மத்தேயு 3:10 சும்மா சடங்கு மேல நம்பிக்கை வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லைன்னு ரொம்ப கடுமையா எச்சரிச்சார்.
அவர் கொடுக்கிற ஞானஸ்நானத்துக்கும் தனக்கு பின்னாடி வரவர் கொடுக்க போற ஞானஸ்நானத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொன்னாரே, அது என்ன?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம். மத்தேயு 3:11ல, நான் மனம் திரும்புதலுக்காக தண்ணியால உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கறேன், ஆனா எனக்கு பின்னாடி வர்றவர் என்னை விட பெரியவர், அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்னு சொன்னார். அதாவது என்னோட ஞானஸ்நானம் மனம் திரும்புதலோட வெளி அடையாளம், தண்ணியால நடக்குது. ஆனா கிறிஸ்து கொடுக்க போற ஞானஸ்நானம் உள்ளுக்குள்ள பெரிய மாற்றத்தையும் பரிசுத்த ஆவியோட வல்லமையும் தூய்மைப்படுத்துதலையும், அதுதான் அக்கினி, குறிக்குன்னு சொன்னார். தன்னோட வேலை ஒரு ஆயத்தம்தான், கிறிஸ்து தான் முக்கியமானவர்னு தெளிவா புரிய வச்சார்.
அவரோட ஊழியத்துல ஒரு உச்சக்கட்டம்னு எதை சொல்லலாம்? இயேசுவே அவர்கிட்ட ஞானஸ்நானம் வாங்க வந்த அந்த நேரம் தானே?
நிச்சயமா. அது மத்தேயு 3ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனத்திலிருந்து வருது. இயேசு தன்னோட பொது ஊழியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கலிலேயாவிலிருந்து யோர்தான் நதிக்கு யோவான் கிட்ட ஞானஸ்நானம் பெற வந்தார். இதுவே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். பாவம் இல்லாதவர் பாவ மன்னிப்புக்கு அடையாளமான ஞானஸ்நானத்தை ஏன் வாங்கணும்?
அப்போ யோவான் என்ன செஞ்சார்? இயேசு வந்த உடனே சரி நீங்க வாங்கன்னு சொல்லி ஞானஸ்நானம் கொடுத்துட்டாரா?
இல்ல இல்ல, யோவான் முதல்ல ரொம்ப தயங்கினார். அவருக்கு இயேசுவோட தெய்வீகத்தன்மை புரிஞ்சிருந்தது. அதனால நான் தான் உங்ககிட்ட ஞானஸ்நானம் வாங்கணும், நீங்க என்கிட்ட வரலாமா அப்படின்னு கேட்டார். தனக்கும் இயேசுவுக்கும் உள்ள வித்தியாசம் அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
ஆனா இயேசு ஞானஸ்நானம் வாங்குறதுல உறுதியா இருந்தாரா?
ஆமா, இயேசு சொன்னார், இப்ப மட்டும் இது நடக்கட்டும், இப்படிதான் எல்லா நீதியையும் நாம நிறைவேற்ற வேண்டியிருக்கு அப்படின்னு. அதாவது இது கடவுளோட திட்டத்துல ஒண்ணு, மனுஷங்களோட தன்னை இணைச்சுக்கிறது, கடவுளோட நீதியை நிறைவேற்றுறது முக்கியம்னு இயேசு சொன்னார். அதுக்கப்புறம் தான் யோவான் சம்மதிச்சார்.
இந்த நிகழ்வு ஏன் இவ்ளோ முக்கியமா பார்க்கப்படுது?
இதுக்கு பல காரணம் இருக்கு. ஒன்னு, இது இயேசுவோட பொது ஊழியத்தோட ஒரு அதிகாரப்பூர்வமான தொடக்கம். ரெண்டாவது, இயேசு ஞானஸ்நானம் வாங்கி தண்ணியை விட்டு வெளியே வந்தப்போ ஒரு பெரிய தெய்வீக அங்கீகாரம் கிடைச்சது. வானம் திறந்து தேவ ஆவியானவர் ஒரு புறா மாதிரி இறங்கி அவர் மேல தங்கினார். அப்புறம் வானத்திலிருந்து, இவர் என்னோட அன்பான மகன், இவர் மேல நான் ரொம்ப பிரியமா இருக்கேன்னு பிதாவாகிய தேவனோட சத்தம் கேட்டுச்சு. இயேசு யாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லாம இது உறுதிப்படுத்துச்சு.
ஞானஸ்நானம் கொடுத்ததோட யோவானோட வேலை முடிஞ்சுதா, இல்ல தொடர்ந்து இயேசுவ பத்தி சாட்சி சொன்னாரா?
அதுதான் அவரோட வேலையோட அடுத்து முக்கியமான கட்டம். அவர் தொடர்ந்து மக்களை இயேசுவை நோக்கி வழி நடத்தினார். யோவான் எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரத்துல இயேசுவை பார்த்தப்போ யோவான் சொன்ன வார்த்தை ரொம்ப பிரபலமானது. இதோ உலகத்தோட பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. இதை விட சுருக்கமா ஆழமா இயேசுவோட மீட்பின் வேலையை சொல்ல முடியாது. அப்புறம் ஆவியானவர் இயேசு மேல தங்கினதை நான் பார்த்தேன், இவர்தான் பரிசுத்த ஆவியால ஞானஸ்நானம் கொடுக்கிறவர், இவர்தான் தேவனுடைய குமாரன்னு நான் சாட்சி சொல்றேன்னு யோவான் 1:32-34 ரொம்ப உறுதியா சொன்னார்.
அவர் வாழ்க்கையில இன்னொரு ஆச்சரியமான விஷயம் அவரோட மனத்தாழ்மை.
தனக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்த்துக்காம மக்களை இயேசு கிட்ட அனுப்பினார். அதுவும் இயேசுவுக்கு கிடைச்ச வரவேற்ப பார்த்து அவர் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது.
நீங்க யோவான் 3:30 சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, அது அவரோட தாழ்மையோட உச்சம்னே சொல்லலாம். யோவானோட சீஷர்கள் சிலர் வந்து எல்லாரும் இயேசுகிட்ட போறாங்களேன்னு ஒரு மாதிரி பொறாமையா சொன்னப்போ யோவான் சொன்ன பதில், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பு.
உண்மைதான். தன்னை முன்னாடி நிறுத்தாம கிறிஸ்தவ முன்னாடி நிறுத்துற பக்குவம்.
ஆமா, யோவான் 3:29ல தன்னை கல்யாண மாப்பிள்ளையோட, இயேசுவோட தோழனுக்கு ஒப்பிடுறார். மாப்பிள்ளைக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை கேட்டு தோழனான தனக்கு சந்தோஷம் நிறைவா இருக்குன்னு சொல்றார். கிறிஸ்துவுக்கு மகிமை வர்றதுதான் தன்னோட நோக்கம்னு ரொம்ப தெளிவா காட்டிட்டார்.
சரி, யோவான் இயேசுவ பத்தி இவ்ளோ உயர்வா சொன்னார். இயேசு யோவானை எப்படி பார்த்தார்? அவரை பத்தி என்ன சொன்னார்?
இயேசுவும் யோவான ரொம்ப ரொம்ப உயர்வா மதிச்சார். இதுவும் நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மத்தேயு 11:11ல பெண்களிடத்திலே பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானனை விட பெரியவன் ஒருவனும் எழுந்ததில்லை அப்படின்னு சொன்னார். யோவானோட முக்கியத்துவத்தையும் அவரோட ஊழியத்தோட மதிப்பையும் இயேசு முழுசா ஏத்துக்கிட்டார்.
வேற என்னெல்லாம் சொன்னார்?
அந்த மல்கியா தீர்க்க தரிசனத்தை சுட்டிக்காட்டி, தனக்கு வழியை ஆயத்தம் பண்ண அனுப்பப்பட்ட கடவுளோட தூதன் யோவான் தான், மத்தேயு 11:10 அப்படின்னும், வரவேண்டியிருந்த எலியா இவர்தான், மத்தேயு 11:14 அப்படின்னு உறுதிப்படுத்தினார். யோவானோட அந்த எளிமையான துறவி மாதிரி வாழ்க்கையை அவர் குறிப்பிட்டு சொன்னார், மத்தேயு 11:18. அதே நேரம் யோவானோட ஊழியத்தை சிலர் குறை சொன்னதையும் இயேசு குறிப்பிட்டார்.
ஆஹா, யோவான் ஸ்நானகன் தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றி இயேசுவுக்கு வழியை தயார் பண்ண ஒரு முன்னோடி. அவரோட குறிப்பிட்ட வேலை முடிஞ்சிடுச்சு. ஆனா அவரோட செய்தி, அவரோட வாழ்க்கை இதெல்லாம் இன்னைக்கு நமக்கு எப்படி பொருந்தும்? இந்த காலத்துல வாழ்ற நமக்கு அதுல இருந்து என்ன கத்துக்க இருக்கு?
இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. ஆமா, முன்னோடியா வந்து வழியை தயார் செஞ்ச அவரோட அந்த குறிப்பிட்ட வரலாற்று வேலை முடிஞ்சது உண்மைதான். ஆனா அவரோட செய்தியோட மைய கருத்துகள் அது எப்பவுமே நிலைச்சு நிற்கும். இன்னைக்கும் நமக்கு ரொம்ப அவசியமானது.
எந்த கருத்துக்களை சொல்றீங்க?
காலத்துக்கும் தேவையானது. ரெண்டாவது, இயேசுவ தேவ ஆட்டுக்குட்டியா, பாவங்களை போக்குறவரா சுட்டி காட்டுனது. நம்ம மீட்புக்கும் மன்னிப்புக்கும் நாம யார பார்க்கணும்னு இது காட்டுது. மூணாவது, தேவனை நம்ம வாழ்க்கையில ஏத்துக்கிறதுக்கு நம்ம இருதயத்தை தயார்படுத்துறதோட முக்கியத்துவம். அதாவது பெருமை, உலகப்பற்று மாதிரி தடைகளை நீக்கி கடவுளோட சித்தத்துக்கு நம்மளை தயார்படுத்தணுங்கிற செய்தி என்னைக்கும் பொருந்தும்.
அவரோட தாக்கம் அப்போஸ்தலர்கள் காலத்திலயும் இருந்துச்சா?
ஆமா, சுவிசேஷங்கள்ல மட்டும் இல்ல, அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகத்திலையும் யோவானோட தாக்கம் பதிவாகியிருக்கு. உதாரணமா அப்போஸ்தலர் 1.5, 11.16ல யோவானோட தண்ணி ஞானஸ்நானமும் இயேசுவோட பரிசுத்தாவி ஞானஸ்நானமும் ஒப்பிடப்படுது.
பவுல் அப்போஸ்லர் பிரசங்கம் பண்ணும்போது கூட யோவான் இயேசுவுக்கு முன்னாடி மனந்திரும்புதலுக்கான ஞானஸ்நானத்தை அறிவிச்சார்னு அப்போஸ்தலர் 13:24, 25ல சொல்றார். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அப்போஸ்தலர் 18:25ல அப்பொல்லோன்னு ஒருத்தர் யோவானோட ஞானஸ்நானத்தை மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருந்தார். அப்புறம்தான் அவருக்கு கிறிஸ்துவின் வழி முழுசா விளக்கப்பட்டுச்சுன்னு பாக்குறோம். அதே மாதிரி அப்போஸ்தலர் 19:1-5ல பவுல் எஃபேஸ்ல சந்திச்ச சீஷர்கள் யோவானோட ஞானஸ்நானத்தை பத்தி மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. பவுல் அவங்களுக்கு இயேசுவை பத்தி விளக்கி அவங்க இயேசுவோட பேர்ல ஞானஸ்நானம் எடுத்தாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, யோவானோட ஊழியம் ஒரு முக்கியமான ஆரம்ப புள்ளி. ஆனா கிறிஸ்துவின் மூலமா கிடைக்கிற இரட்சிப்போட முழுமையை புரிஞ்சுக்கிறது அவசியம்னு தெரியுது. யோவானோட சாட்சி கிறிஸ்துவை நோக்கி தான் வழி நடத்துச்சு.
அப்போ யோவான் ஸ்நானகனை பத்தின இந்த ஆழமான பார்வையிலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்னன்னா, அவர் ஒரு தீர்க்க தரிசனத்தோட நிறைவேறுதல், இயேசுவுக்கு வழிய தயார்படுத்தினவர், மனம் திரும்புதலை பத்தி சொன்னவர், கிறிஸ்துவ நோக்கி மக்களை வழி நடத்தினவர், ரொம்ப மனத்தாழ்மையா இருந்தவர்.
மிகச் சரியா தொகுத்து சொன்னீங்க. அவரோட வாழ்க்கை முழுசுமே ஒரே ஒரு நோக்கத்தோட இருந்துச்சு, கிறிஸ்துவ மகிமைப்படுத்துறது. அவரோட செய்தி இன்னைக்கும் நம்மள சுய பரிசோதனை செய்ய கூப்பிடுது. நாம மனம் திரும்பி தேவனிடம் திரும்பியிருக்கோமா? நம்ம வாழ்க்கையில கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? யோவானோட அந்த வார்த்தைகள், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும், அது நம்ம ஒவ்வொரு நாளோட வாழ்க்கைக்கும் நம்ம சேவை செய்யற மனப்பான்மைக்கும் ஒரு பெரிய சவால். நம்ம வாழ்க்கையில கிறிஸ்து மேன்மை அடையணும்னா நம்ம சுயநலம், பெருமை இதெல்லாம் குறையணும்.
இது நிஜமாவே ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்கிற நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வழிய ஆயத்தம் செய்யறதுங்கிற யோவானோட வேலை இன்னைக்கு உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படி பொருந்தும்? தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய நினைக்கிற காரியங்களை நீங்க முழுமையா பெற்றுக்கொள்ள உங்க இருதயத்துல, உங்க எண்ணத்துல, உங்க செயல்கள்ல எதை ஆயத்தப்படுத்தணும், எதை நீக்கணும்? உங்களுடைய ஜெப தேவைகள் எதுவா இருந்தாலும் சரி, இல்ல வேதத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வந்தாலும் சரி, தயங்காம எங்களை கூப்பிடுங்க. அதுக்கான நம்பர் 8707277783. இன்னைக்கு எங்களோட சேர்ந்து யோவான் ஸ்நானகனை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்க நேரம் ஒதுக்கினதுக்கு ரொம்ப நன்றி.